எப்போதும் ஒரே மாதிரி இட்லிக்கு சட்னி சாம்பார்னு செய்யாமல் இந்த மாதிரி குருமா செஞ்சு பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாயை ஆன் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு லவங்கம், ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு பூண்டரிசி, ஒரு துண்டு இஞ்சிங்க, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், அப்புறமா நாலு பச்சை மிளகா, பாதி பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம்னா முழு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கசகசா போட்டிருக்கேன். கசகசா இல்லைன்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை தழையும் நம்ம பிரிஞ்சி இலையும் ஆட் பண்ணியாச்சுங்க. நாலு ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் வதக்கிட்டு கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வதக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ ஆற வச்சு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை ஒரு துண்டு, லவங்கம் நாலு, அப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை, கல்பாசி கொஞ்சம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. கல்பாசி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளிங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூளுங்க. ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இதையும் இந்த மசாலா கூடயே போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் ஆட் பண்ணி கொஞ்சம் பச்சை வாடை போதிலையும் வதக்கிக்கணுங்க. வதக்கிட்டு நம்ம தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் கட்டி பிடிக்கும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு கருவேப்பிலை தழை மல்லித்தழைலாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க இட்லிக்கு வந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும் போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற குருமா கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.